நத்தத்தில் இருக்க டோல்கேட்டை தாண்டிட்டேன். டோல் டோல்கேட்டு தாண்டினோன்னா ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம குளிராக இருக்குது. அப்படியே எனக்கு காருக்குள்ளே இருக்கே ஒன்றும் தெரில. ஆனால் கிளைமேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா செம்மையாக இருக்குது. நம்ம மதுரையே இவ்வளோ இடம் பிளேஸு, இவ்வளோ இது தரமாக கிளைமேட்டு இதெல்லாம் கொடுத்ததுக்கு கடவுளுக்கு தான் நமக்கு நன்றி சொல்லணும். ஆமாம், மதுரையில் இப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள் இடம். நத்த ரோட்டெலாம் வந்தீங்கன்னா வா செம்மையாக இருக்குது ரோடு. ரோடும் சரி, அந்த கிளைமேட்டும் சரி, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஃபோனில் கூட அவ்வளோவா கிளியராக தெரில. இந்த வீடியோ ஃபோனில் தான் எடுக்கிறேன். ஆனால் கண்ணில் பார்த்தா அப்படியே இருக்குது, ஒரே பனிமூட்டமாக இருக்குது. நான் போய்கிட்டு இருக்கேன், வீடியோ எடுக்கிறதுக்காண்டி தான் அப்படியே ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கேன். நூற்றி இருபது வரைக்கும் நூற்றி நாற்பது வரைக்கும் வண்டி ஏறி போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அதுக்கு போகிறது ஓவர் ஸ்பீடு ஓவர் வேணாம். நம்ம ஒரு எண்பது நூறுலேயே போகிறதான ஃபாலோ பண்ணணும், அதான் நல்லது.